ஜூலை மூன்று நெகிழி ஒழிப்பு விழிப்புணர்வு தினம். இது இயற்கையின் உயிர்ப்பு போராட்டம். என்னங்க அப்படி பாக்குறீங்க? ஓ, நாளைக்கு ஜூலை மூன்று பிளாஸ்டிக் ஒழிக்கிறதுக்காக பேசுறதுக்கு நாலு பேர் வந்துருவாங்க எப்பவும் போலன்னு நினைக்கிறீங்களா? அது அப்படி இல்லைங்க. நாலு பேர் பேசினாலும் நாலு பூரா உட்கார்ந்து பேசினாலும் நாம தப்பிக்கிறதுக்கு நமக்கு நாமளே விழிப்புணர்வு ஏற்படுத்திக்கிட்டா தான் உண்டு. இந்த நாம பிறந்த மண்ணை நாமளே அழிக்கிற ஒரு நிகழ்வை பத்தி பேசுறதுக்காக தான் நான் இப்ப வந்திருக்கேன். வணக்கம், என்னுடைய பெயர் ராணி. நாளை ஜூலை மூன்று உலக நெகிழி ஒழிப்பு விழிப்புணர்வு தினம். எத்தனையோ வழிகள்ல இந்த பூமி அழிஞ்சுக்கிட்டு தாங்க இருக்கு. உற்பத்தி பொருள்கள் போக மிஞ்சிய பொருள்களால இந்த உலகம் பாழ பாழடைஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. இந்த உலகத்தை அழிக்கிறதுல மிக முக்கியமான முதன்மையான இடத்துல இருக்கிறது இந்த நெகிழி. நெகிழி நெகிழின்னு சொன்ன உடனேயே நமக்கு மனசுக்குள்ள வர்றது இந்த பிளாஸ்டிக் பை, கேரி பேக் தான் நமக்கு மனசுக்குள்ள வரும். ஆனா அது அப்படி இல்லை. பிளாஸ்டிக்கால ஆன நிறைய பொருள்களுக்கு நெகிழின்னு பேர் இருக்கு. நெகிழும் தன்மை கொண்டது. இது ஒரு பொருளை இன்னொரு பொருளா ஆக்கலாமே ஒழிய அழிக்கவே முடியாது. சரி, இதை அழிக்க முடியாது, எரிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சு நம்ம எரிச்சோம்னா காற்று மாசுபாடு, எத்தனையோ ஆஸ்துமா பிரச்சனைகள், சுவாச பிரச்சனைகள் எத்தனையோ. சரி, மண்ணுல போட்டு புதைச்சிடலாம் அப்படின்னா அழியவே அழியாது. இந்த பூமிய மூச்சை அடக்கி கொல்லக்கூடிய ஒரு மௌன கொலையாளின்னு சொல்லலாம் இந்த நெகிழி பையன். இது ஒரு சாதாரணமான பொருள் கிடையாது. எல்லா இடத்துலயும் அப்படியே நீக்கமற நிறைஞ்சிருக்கு. காலையில எந்திரிச்சு நம்ம பிரஷ் பண்றதுல இருந்து நைட்டு தூங்க போகும்போது கட்டுற கொசுவலை வரைக்கும் எல்லாமே பிளாஸ்டிக் தான். குறைஞ்ச செலவு, தூக்கிட்டு போறதுக்கு ரொம்ப ஈஸி. வீட்ல இருந்து எதையும் நம்ம பையோ பாத்திரமோ எடுத்துட்டு போக வேண்டியதில்லை. எல்லா பொருட்களையும் ரெடிமேடா பேக் பண்ணி வச்சிருக்காங்க. பூச்சிகள் எதையும் அரிக்கிறது இல்லை. அதனால நிறைய சௌகரியங்கள் இந்த பிளாஸ்டிக் கொடுக்கறதுனால நம்மளுடைய வாழ்நாள் முழுக்க அப்படியே கழுத்து வரைக்கும் இது கலந்துருச்சு இந்த பிளாஸ்டிக். இது ஆரம்பமாகி வரும் வர்றதுல இருந்து குப்பைக்கு போறது வரைக்கும் எல்லாமே அழிவுதான். சில பொருள்கள் மக்கி போறதுக்கு நாள் கணக்காகும், சில பொருள்கள் மக்கி போறதுக்கு மாத கணக்காகும், சில பொருள்கள் மக்கி போறதுக்கு வருட கணக்காகும், ஒரு சிலதெல்லாம் மக்கி போறதுக்கு பல ஆயிரம் ஆண்டுகள் ஆகும். ஆனா இந்த மக்கி போற எல்லா பொருள்களும் நமக்கு நன்மையை தான் தருதே ஒழிய தீமையை தரதில்லை. ஆனா பிளாஸ்டிக் அப்படி இல்லை. எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் மக்கி போகாது. நமக்கு ஒரு அம்மா ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லை. பூமி வெப்பமானதுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த பிளாஸ்டிக்கை நம்ம தூக்கி எறியறது தான். தூக்கி எறிஞ்ச பிளாஸ்டிக் மக்கி போகாம மழை நீர் பூமிக்கு போக விடாம தடுத்துருது. விதைகளை முளைக்க விடுறதில்லை. நிலத்தடி நீர் குறைஞ்சு போயிருச்சு.
எங்க பார்த்தாலும் பிளாஸ்டிக் பைகள் வேலி ஓரங்கள்ல, நகரங்கள்ல, குப்பைகள்னு பறந்து பறந்து எங்க பார்த்தாலும் வெள்ளை வெள்ளையேன்னு பூமிக்கு வயசாயிருச்சோ, நரைமுடிகள் தெரிகின்றன அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இந்த பிளாஸ்டிக் பைகள் நிறைஞ்சு கிடக்குது. இந்த பிளாஸ்டிக்னால உண்டான பொருள்களை நம்ம ஒரு தடவை பயன்படுத்திட்டு யூஸ் அண்ட் த்ரோ பண்ணும் போதெல்லாம் நம்மளுடைய வாழ்நாள நாம குறைச்சுக்கிட்டு அடுத்த தலைமுறைய வாழ விடாம பண்றோம். எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து தாத்தா பாட்டி எல்லாம் கடைக்கு பொருள்கள் வாங்க போகும்போதோ, பால் வாங்க போகும்போதோ, எண்ணெய், கறி போன்ற பொருள்கள் வாங்க போகும்போதோ வீட்டுல இருந்து பொருள்கள் எடுத்துட்டு போவாங்க, பாத்திரங்கள் எடுத்துட்டு போவாங்க. தண்ணி எடுத்துட்டு வர்றதுக்கு கொஞ்சம் பணக்கார வீடா இருந்துச்சுன்னா அங்க பித்தளைகளாலான குடங்கள் வச்சிருப்பாங்க, செம்புகளாலான குடங்கள் வச்சிருப்பாங்க. கொஞ்சம் வசதி குறைவான வீடுகளா இருந்துச்சுன்னா தகரத்தாலான குடங்கள் கூட வச்சிருப்பாங்க, மண்ணாலான குடங்கள் கூட வச்சிருப்பாங்க. பிளாஸ்டிக்ஸ நான் பார்த்ததே இல்லை. பிறகு நாள்பட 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 வீதி எல்லாம் பார்த்தா கண்ணை கவருகின்ற ரோஸ் கலர்ல, பச்சை கலர்ல, மஞ்சள் கலர்ல, சிவப்பு கலர்ல, கலர் கலரா கலர் கலரா குடங்கள். தெருவெல்லாம் வியாபாரம், வீடுகள் எல்லாம் அதே குடங்கள். இந்த பிளாஸ்டிக் குடங்களை கலர் கலரா கலர் கலரா வாங்கி தண்ணி புடிச்சு வச்சு குடிக்கிறோமே, அது மலட்டுத்தன்மையை உண்டு பண்ணும். உங்க குழந்தைக்கு நான் கேரண்டின்னு சொல்ற ஹாஸ்பிட்டல்ஸ் அந்த காலத்துல கிடையாது, இப்ப இருக்கு. எத்தனை பார்த்திருக்கோம், எத்தனை படிச்சிருக்கோம். இந்த காட்டெருமையோட வயிற்றுல இருந்து இருபது கிலோ பிளாஸ்டிக் பைகள் எடுக்கப்பட்டன. இந்த திமிங்கலத்தோட வயிற்றுல இருந்து இவ்வளவு பிளாஸ்டிக் வந்துச்சு, அதனால அது இறந்துருச்சு. இந்த பறவையோட கழுத்துல பிளாஸ்டிக் பை மாட்டிக்கிச்சு. இந்த குருவியோட கால்ல பிளாஸ்டிக் சிக்கிக்கிச்சு. இப்படி எத்தனையோ விஷயங்கள் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். நம்ம சாப்பிடுற பொருள்கள்ல கூட கண்ணுக்கு தெரியாத மிக நுணுக்கமான பிளாஸ்டிக் உள்ள போய்கிட்டே தான் இருக்கு. தினமும் நம்ம அதை உட்கொண்டுகிட்டே தான் இருக்கோம். வாயில்லா ஜீவன்களால பேச முடியாது. ஆறறிவு இருக்கிற மனுஷங்களே நீங்க பயன்படுத்துற பிளாஸ்டிக்னால எங்களோட உயிர் போயிட்டு இருக்குது அப்படிங்கிறத அவங்க பேச முடியாது. நம்மளுடைய அறிவாளித்தனம் அந்த வாயில்லா ஜீவன்களை அழிக்குது. மீன் இல்லாத கடல், பறவை இல்லாத வானம், மனிதன் இல்லாத உலகம் கட்டாயம் இந்த பிளாஸ்டிக் ஆட்சி செய்யும். உங்களுக்கு தெரியுமா, புற்றுநோய் என்று சொல்லக்கூடிய கேன்சர் பணக்கார வியாதிகள்ல ஒன்னா இருந்துச்சு. இப்போ நம்ம வீட்டுல இருக்கு. அப்ப நம்ம பணக்காரங்க ஆயிட்டோமா? எல்லாமே தெரியும் நமக்கு. இந்த காணொலியை கேட்கிற உங்களுக்கு இதெல்லாம் தெரியாத விஷயத்த நான் புதுசா எதுவும் சொல்லல. பிளாஸ்டிக்னால என்னென்ன தீமைகள் நடக்குங்கிறது கண் கூட நீங்க பார்த்த வகையில உங்களுக்கு நிறைய தெரியும். இனிமேல் நம்ம விழிச்சுக்க வேண்டாமா? விழிப்புணர்வோடு இருக்கிறதுனா எப்படி? நாளையில இருந்து எல்லாரும் மஞ்சள் பை எடுத்து தான் கடைக்கு போகணும், கட்டப்பை கொண்டு தான் கடைக்கு போகணும். அப்படியா? போயிட்டா கடைகள்ல என்ன கிடைக்கும்?
ஒரு கிலோ துவரம்பருப்பு வாங்கினோம்னா அது பிளாஸ்டிக்ல தான் பேக் பண்ணியிருக்காங்க. சர்க்கரை வாங்கினா பிளாஸ்டிக் தான், ஷாம்பு வாங்கினா பிளாஸ்டிக் தான், பிஸ்கட் வாங்கினா பிளாஸ்டிக் தான், மிக்சர் பிளாஸ்டிக் தான். இந்த பிளாஸ்டிக்ல எல்லாம் கவர் பண்ணிருக்கிற பொருள்களை எல்லாத்தையும் வாங்கி மஞ்சள் பையில போட்டு நம்ம கொண்டு வர போறோம். அந்த ஒரு கேரி பேக்னாலதான் இந்த உலகம் அழிஞ்சு போகுதா என்ன? சரி, என்னதான் வழி? இந்த நெகிழியை அழிப்பதற்கு என்ன வழி இருக்கு? இந்த பிளாஸ்டிக் எல்லாமே ஒரே கேட்டகரியில செய்யறது இல்லை. ஏழு வகையான கேட்டகரி பிளாஸ்டிக்ஸ் இருக்கு. மக்கி போறது, மக்காம போறது அப்படின்னு இருக்கு. மக்கி போற பிளாஸ்டிக்ஸை நம்ம நிறைய பயன்படுத்தலாம், தப்பில்லை, மறுசுழற்சி பண்ணிக்கலாம். மக்கியே போகாத பிளாஸ்டிக்கை அத்தியாவசியமா இருக்கு அப்படின்னா மிக குறைந்த அளவுல நம்ம பயன்படுத்திக்கலாம். எப்படி கண்டுபிடிக்கிறது மக்கி போற பிளாஸ்டிக்ஸ் அப்படின்னா, சில பாட்டில்ஸ், வாட்டர் பாட்டில், பால் பாட்டில் இதெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா பாட்டிலுக்கு பின்னாடி இந்த மாதிரி பாட்டிலுக்கு பின்னாடி ஒரு முக்கோணம் மாதிரி போட்டிருப்பாங்க, அதுல நம்பர்ஸ் போட்டிருப்பாங்க. அப்படி முக்கோணம் மாதிரி போட்டு ஒன்னு ரெண்டு அஞ்சு அப்படின்னு போட்டிருக்கோம். இந்த மாதிரி நம்பர் போட்டிருக்கிற பிளாஸ்டிக்ஸ் எல்லாமே மறுசுழற்சிக்கு உகந்தது, நம்ம பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாம முக்கோணத்தோட சேர்த்து மூன்று ஆறு ஏழு அப்படின்னு நம்பர் போட்டிருக்கோம். இது எல்லாம் மிக சிரமமா இருக்கும். எதுக்கு? மறுசுழற்சி பண்றதுக்கும் மக்கி போறதுக்கும் மிக சிரமமான பிளாஸ்டிக்ஸ். இது நம்ம மிக குறைந்த அளவுல பயன்படுத்திக்கலாம். நம்ம என்ன கெமிஸ்ட்ரியா படிச்சிருக்கோம் பிளாஸ்டிக்கோட வகையெல்லாம் தெரிஞ்சுட்டு பயன்படுத்துறதுக்கு? இல்ல ஒவ்வொரு பொருளும் என்ன முக்கோணம் போட்டிருக்குது, என்ன நம்பர் போட்டிருக்குதுன்னு நினைவா வச்சு பாக்குறதுக்கு நேரம் தான் இருக்கா? அவசர கதியில இருக்கும். ஓடும்போது ஓடுறோம், போற பொருளை வாங்கிட்டு ஓடி போயிடுறோம். இப்படி இருக்கும்போது இதுக்கு என்னதான் வழி? ஒவ்வொரு வருஷமும் இந்த நெகிழியை ஒழிக்கணும்னு இப்படி பேசுறது மட்டும்தான் வழியா? ஒண்ணு, ரீசைக்கிள் பண்ற மாதிரியான பிளாஸ்டிக்ஸ உருவாக்குறது, மக்களுக்கு அதை புழக்கத்துல விடுறது. இல்லைன்னா மண்ணுக்குள்ள புதைக்கிற எல்லா பிளாஸ்டிக்ஸையுமே சாப்பிடுற மாதிரி ஏதாவது ஒரு ஜந்து உருவானாதான் உண்டு. நம்மளுடைய வாழ்நாள நாம தாங்க பாதுகாத்துக்கணும். நெகிழி இல்லாத உலகம் படைப்போம், நலமோடு வாழ்வோம். நன்றி, வணக்கம்.